பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல தருவது கல்லூயவர் செவிகள் தீரக்கட்டும் வார்த்தை வளப்பெற இதயம் தீரக்கட்டும் அன்பு வள பெறும் உண்மை உணரவுகள் வாழ்வில் உளரட்டும் இறைவாய் வாழ் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது இசையார் நாற்பத்தி ஒன்று பதினான்கு அஞ்சாதிரு நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர் தங்கத்தின் மதிப்பு தங்கத்திற்கு தெரியுமா அது கிடக்கிறது மண்ணுக்கடியில் வைரத்தின் அழகு வைரத்திற்கு தெரியுமா அது கரிபோல் கிடக்கிறது மனிதனின் ஆற்றல் மனிதனுக்கு தெரியுமா அவன் பிறவற்றின் நம்பிக்கை வைத்து ஓடுகிறான் மண்ணிலிருந்து மனிதனை படைத்திருந்தாலும் கடவுள் அவனை கண்ணின் கருமணி போல் பேணி காக்கின்றார் பொட்டல் மேடுகளைப் பிளந்து ஆறுகளை தோன்ற செய்தும் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்பட செய்தும் மனிதனை குறையின்றி நெஞ்சில் சுமக்கும் கடவுள் நம் கடவுள் மலைகளை நொறுக்கவும் குன்றுகளை தவிடுபொடியாக்கவும் போதுமான ஆற்றலை தந்து உடன் இருப்பவர் நம் கடவுள் இத்துணை வாக்குறுதிகளை தந்திருந்தாலும் மனிதன் ஏன் அஞ்சுகிறானோ மீன் தண்ணீரை கண்டு பயப்படுமா கடவுளின் பிள்ளைகளுக்கு எதற்கு பயம் நான் என நினைத்தால் பயம்தான் என்னுள் இருக்கும் இறைவனை உணர்ந்தால் வெற்றிதான் அதீத அன்பாலும் ஆழமான விசுவாசத்தாலும் மட்டுமே இறைவனின் வார்த்தையில் நம்பிக்கை வைக்க முடியும் துணையாய் இருக்கும் கடவுளை தொலைத்து விடாது இருக பற்றிக்கொள்வோம் கொள்வோம் நமஜபோம் இசுவே உம்மை நேசிக்க நம்ப அருள் தாரும் இயேசுவே உம்மை நேசிக்க நம்ப அருள் தாரும் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை

கல்வாரி மலை மேலே கழுமறுத்தடியினிலே கடவுளை தந்தாரம்மா கல்வாரி மலை மேலே கழுமர தடியே காலத்துக்கும் பரிந்துரைக்க கடவுளை தந்தாரம்மா உந்தன் பதம் நாள் சுமப்பதிலும் இன்பங்களை கொடுப்பதிலும் விண்மீனே திக்கட்டுக்கும் என் தாயே துன்பங்களை சுமப்பதிலும் இன்பங்களை கொடுப்பதிலும் கண்ணை விண்மீனே திக்கட்டுக்கும் என் தாயே உந்தன் பதம் நாடி வந்தேன் உதவி தேடி வந்தேன் உந்தன் பதம் நாடி தாயே உந்தன் பிறப்பு முதல் விண்ணுக்கு செல்லும் வரை முக்காலம் கண்ணியும் நீ எக்காலம் தாயும் நீ உந்தன் பிறப்பு முதல் விண்ணுக்கு செல்லும் வரை முக்காலம் கண்ணியும் நீ எக்காலம் தாயும் நீ உந்தன் பதம் நாடி வந்தேன் உதவி தேடி வந்தேன் உந்தன் பதம் நாடி வந்தேன் கருணை <laughs> ுலில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போ